அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்க. கடகம் அப்படின்னாவே கஷ்டங்களை கடந்து போகக்கூடியவங்க தான், கஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க தான். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, இவங்க ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்தா இவங்களே யோசிப்பாங்க, போச்சுடா ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்துட்டோமா, எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு கஷ்டம் கட்டாயம் வரப்போகுது. இதனாலவே பல நேரங்கள்ல ஒரு சந்தோஷமான தருணங்கள் இருந்தாலும் அதை வந்து அனுபவிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. அதாவது பிரச்சனைங்கிறது வெளியில இருந்து வர வேண்டியது இல்லப்பா, இவனே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரங்க தேவையில்லாம இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ இப்படி இருந்திருக்கலாமா அப்படி இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இவங்க ஒரு இடத்துல இருந்தா, இவங்க ஒரு வீட்டுல இருந்தா, இவங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையா இருந்தா, இவங்க உங்களுக்கு பிள்ளைகளாக இருந்தா யாரையுமே கஷ்டப்படவே விட மாட்டாங்க. யார் என்னன்னு தெரியாதுங்க. ஆனா மத்தவங்களுடைய கஷ்டத்தை தான் கஷ்டமா நினைக்கிறதுல கடகத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன், இவங்க தாய் உள்ளம் கொண்டவங்க தான், தாய்க்கு நிகரானவங்க தான். புரியுதுங்களா? கடகராசி வாழ்க்கை துணையா பெற்றவங்க எல்லாம் வந்துட்டு புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னே சொல்லலாம். சோ இப்படிப்பட்ட உயர்ந்த குணநலங்களுக்கு சொந்தக்காரர்களான கடகராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுங்க அரியாசனத்துல அமரக்கூடிய நேரம் கடகம். அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரங்க. என்னம்மா அள்ளி அள்ளி கொடுக்க போறேங்க, ஆல்ரெடி கொடுத்தா ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துருக்கோமே அப்படின்னு பேசுவீங்க. உண்மைதான், அதை நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா தனக்குன்னு எடுத்து வைக்கிறதுல உடன்பாடே இல்லாதவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க. சுயநலம் அப்படின்னாக்க என்னன்னே தெரியாதுங்க. பத்து பேர் சொல்லி கொடுத்தா கூட இப்படி இருக்காதா, அப்படி இரு, உனக்குன்னு வச்சுக்கோ, உனக்குன்னு பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுத்தா கூட அது இவங்களுக்கு செட் ஆகாது. இவங்க வளர்றாங்களோ இல்லையோ, கூட இருக்கிறவங்க வளர்ந்தா இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம். சதா நேரமும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு தூக்கமே வரும். இப்படிப்பட்ட நிலையில தான் கடகத்துடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க செய்யக்கூடிய நல்லதை யாருமே அங்கீகரிக்கவே மாட்டாங்க. அனுபவிச்சுப்பாங்க, ஆஹ் என்ன பெருசா பண்ணிட்டேன் அப்படின்னு ஒதுக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது நிறைய இடங்கள்ல கடகம் அனுபவிச்சிருப்பீங்க. இப்படியே நான் இருந்தா நான் நல்லா இருப்பேனா? சத்தியமா சொல்றேன், இதை வந்து நீ மாத்திட்டு தான் ஆகணும். உதவி செய்யக்கூடிய குணத்தை உருப்படியானவங்களுக்கு பண்ணுங்க, உண்மையா உதவி தேவைப்படுறவங்களுக்கு பண்ணுங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, அதை ஏன் வந்துட்டு அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை தூக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. இனியாவது கடகம் ஜெயிக்கணும்னா இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க, உங்களுக்காக பயன்படுத்துங்க. நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சரிங்க. கடகம் அப்படின்னாவே கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் மறைக்கிறவங்க தான், ஒத்துக்கிறேன்.
ஆஹ் இன்னும் நான் சிறப்பா இருக்கணும், ஏதாவது பரிகாரம் இருக்காமா, நான் எந்தாவது தெய்வத்தை வழிபாடு செஞ்சா ஓகேவா, இதை எதுனா சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க, ஓகேவா? சோ நீங்க சந்திர பகவானை தான் வந்துட்டு பலப்படுத்தணும். அவர் பலம் பெற்றாலே போதும், நீங்க நல்லா இருப்பீங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில மன உளைச்சல் இருக்கு, மனக்கவலை இருக்கு, குழப்பம் இருக்கு, தடுமாற்றம் இருக்கு, பதற்றம் இருக்கு, விரக்தி இருக்கு அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா சந்திர பகவான் தான் வருவார். அதுவே ஒருத்தன் சுறுசுறுப்பா இருக்கான் அப்படின்னா அதுக்கும் காரணகர்த்தா இவர் தான். சோ ஒருத்தனுடைய ஜாதகத்துல சந்திர பகவானுடைய பலம் குறையும் போது தாங்க அது வந்து சந்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். ஒரு மனுஷன் வந்து மனசு தெளிவோட, சந்தோஷமா, ஆரோக்கியமா, புத்தி கூர்மையோட இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த சந்திர பகவானுடைய அருள் வேணும். சோ அப்படி பாக்குறப்ப மத்தவங்களுக்கே அப்படின்னா உங்களுடைய அதிபதி இவர் இருக்கிறப்போ இவர் கட்டாயம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணியே ஆகணும். இவரை எப்படிங்க நம்ம வலுப்படுத்துறது? சந்திரன் அப்படின்னாவே பிரகாசமான ஒளி வீசக்கூடியவர். அதே மாதிரி சந்திரனுக்கு வந்து சோமன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. சந்திரனுக்கு உரிய கிழமையா வந்து இருக்கிறது திங்கக்கிழமை. சோ அதனாலதான் சோமவாரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த பிறையாக தேய்ந்த சந்திரனை தான் சிவபெருமான் வந்து தன்னுடைய முடியில சூரியபடி காட்சி கொடுக்கிறார். அதே மாதிரி மனுஷங்களுடைய மனசுல இருந்து ஒரு ஐந்து விதமான உணர்வுகளுக்கு தொடர்புடையவரே இந்த சந்திர பகவான் தான். இதனாலதான் சந்திர பகவான் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். உணர்ச்சிகள், மனநிலை, தாய் உறவு, இதுக்கு எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்டவர் இந்த சந்திர பகவான். அமாவாசை, பௌர்ணமி இது சம்பந்தப்பட்ட திதிகள்ல சந்திரனை அடிப்படையாக வைத்து கணக்கிடப்படுது. சோ மிகப்பெரிய பங்கு நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு உண்டுங்க. இப்ப இவர் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், இவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சந்திர பகவானுக்கு விரதம் இருந்து மாலை நேரத்துல சந்திரனை வழிபாடு செய்து தண்ணீர், பஞ்சாமிர்தம், பாயாசம் செய்து வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி தாய்கிட்ட அதிகமா அன்பு காட்டுறவங்களுக்கு சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். சந்திரன் அப்படின்னாவே தாய் உறவை குறிக்கக்கூடிய கிரகங்க. சோ யாரெல்லாம் வந்து தாயை வந்து அன்பா கவனிச்சுக்கிறீங்களோ, நல்ல உறவு வச்சுக்கிறீங்களோ, மனசு புண்படாத மாதிரி நடந்துக்கிறீங்களோ, உங்களுக்கு இவரால ஏதாவது கெடுபலன்கள் வந்தாலே சரிங்க, அதை வந்து உங்களுக்கு பாதிப்பு தராத மாதிரி தள்ளி வச்சிருவார். அதே மாதிரி சந்திர பகவானுடைய அருளை பெறுவதற்கு மற்றொரு சிறப்பான வழின்னு பார்த்தோன்னாக்கா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யறது. சாஸ்திரப்படி சொன்னாக்க திருமாலை யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு சந்திர பகவான் கிட்ட இருந்து ஆரோக்கியமும் செல்வ வளமும் கிடைக்குங்க. வேற சந்திர பகவானுடைய கதிர்கள் வந்து நம் மீது படும் வகையில தினம் தினம் சிறிது நேரமாவது வெளியே வந்து உட்காரணும். குறிப்பா பௌர்ணமி நாள்ல சந்திர பகவானுடைய ஒளிக்கற்றைகள் வந்து பூமியில படுங்க. அந்த நிலவுடைய ஒளியில அமர்ந்துகிட்டு சந்திர பகவானுடைய ஒளிக்கதிர் நம்ம மீது படுற மாதிரி நாம வந்து இருந்தோம் அப்படின்னா சந்திர பகவான் கிட்ட இருந்து தெய்வீக சக்தி கிடைக்குங்க, மன அமைதி கிடைக்கும்.
சொல்லப்போனா யார் ஒருத்தங்களுக்கு சந்திர பகவானுடைய பலம் குறைந்து இருக்கோ அவங்க சந்திரனுடைய கெட்ட திசையால பாதிக்கப்படுவாங்க. இதுதான் நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம். சந்திராஷ்டமம் இருக்குங்க, பார்த்து பத்திரமா இருங்க. சந்திராஷ்டமம் இருக்குங்க, வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சண்டை சச்சரவுக்கும் போகாதீங்க, வண்டி வாகனத்துல பயணம் செய்யறப்ப கவனமா இருங்கன்னு சொல்லுவோம். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு சன்னீஸ்வர பகவானை பார்த்து எந்த அளவுக்கு பயம் வருதோ அதே அளவுக்கு தாங்க சந்திர பகவானுடைய பலம் குறைந்தால் உங்களுக்கு பயம் உண்டாகும், பதட்டம் உண்டாகும். சந்திரன் உங்களுக்கு வந்து மறைஞ்சிட்டாரு அப்படின்னாவே நீங்க ஒளியிலிருந்து போயிருவீங்க. வாழ்க்கை இருண்டு போச்சுமா, என்ன பண்றதுனே தெரியலன்னு ஒரு சிலர் ஜாதகத்தை தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுடைய நிலைக்கு காரணம் இந்த சந்திர பகவானுடைய பலம் வந்துட்டு குறைந்திருக்கிறது தான். சோ ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே தவறாம கடகராசிக்காரங்க அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு கட்டாயம் வழிபாடு செய்யணும். அப்படிலாம் போக முடியாதுங்கிறீங்களா? பிரச்சனையே கிடையாது. சிவபெருமானுடைய தலையில நிலா தெரியுற மாதிரி இருக்கக்கூடிய உருவ படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே அவருக்கு வில்வேலைகளால மாலை கட்டி போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜைகளை செய்யுங்க. ரொம்ப நல்லது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. எளிமையின் கடவுள் தான் சிவபெருமான். மா சந்திர பகவான் வழிபாடு செய்தா சிவபெருமானை வழிபாடு செய்தா, சிவபெருமானை வழிபாடு செய்தாலே சந்திர பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். போதுமா? அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே கடகராசி கட்டாயம் ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வலம் வரணும், கிரிவலம் வரணும். இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னா, உங்களால முடிஞ்சதுன்னா ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றது கடகராசிக்கு உயர்வை கொடுக்கும், உன்னதத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் அவிழ்க்கப்படும், உண்மைகள் உடைப்படும். கடகம் இனி கடகடன்னு உயர்வுக்கு போகணும்னாக்க சிவபெருமானை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அனுதினமும் ஓம் நமக் சிவாய அப்படின்ற மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை பாருங்க. ஒரு பிரச்சனையும் உங்களை நெருங்காது. இதையும் தாண்டி உங்களால முடிஞ்சதுன்னா அந்த இருபத்தி ஏழு முறை உங்க கைப்பட ஓம் நமக் சிவாய அப்படின்ற அந்த மந்திர சொல்ல எழுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு சிவபெருமானும் சந்திர பகவானும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள்ங்க. ஸோ நிறைய பேசியிருக்கோம், பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு கடகராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவிற்கான பலன்களை மட்டும் பார்த்தாலும் சிறப்பு தான். ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கடகராசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதியுடைய பலம் என்ன, அவர் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், இதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கை நிலையில எப்பெல்லாம் வந்துட்டு நீங்க எந்தெந்த விஷயங்களை வந்து கடைபிடிக்கணுங்கிறத நாம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? எதை மறந்தாலும் சரிங்க, உங்களுடைய ராசி அதிபதியை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. நீங்க பௌர்ணமியே மறந்தாலும் சரிங்க, ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் பிறை நிலவை பார்க்காமல் இருந்துராதீங்க. தொடர்ந்து இதை வந்து ஒரு ஏழு மாதம் மூன்றாம் பிறையை பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த சிவனே உங்களுக்கு காட்சி தரக்கூடிய அளவுக்கு உன்னதமான நிலை அடைய போறீங்க. புரியுதுங்களா? சரிங்க. இப்ப வந்து தலைப்புக்குள்ள வரும். முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த திரிகிரக யோகத்தினால இந்த கடக ராசிக்காரனுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. அதாவது வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. இந்த திரிகிரக யோகம்னா என்ன?
சனி, சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ராசியில இணைவதனால இந்த திரிகிரக யோகம் உருவாகியிருக்கு. இதனால பணமழையும் கொட்டும். இனிமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சக்சஸ் தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மூன்று கிரகங்களும் எந்த ராசியில இணையறாங்க? குரு பகவானுக்கு உரிய சொந்த வீடான மீன ராசியில இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உச்சகட்டமான யோகமான பலன்களை கடகத்திற்கு கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த திரிகிரக யோகம்னா என்னம்மா? அது சில நேரங்கள்ல ஒரே ராசியில பல கிரகங்கள் இணையக்கூடிய வாய்ப்பு அமையுங்க. அந்த வகையில தான் இந்த வருஷத்துல இந்த மூன்று கிரகங்களும் மீன ராசியில இணையறதுங்கிறது தான் திரிகிரக யோகம். இப்ப ஒருத்தனுக்கு வந்து நல்ல வாழ்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்னடா ஒன்பது நவகிரகமும் வந்து அவனுக்கு சாதகமா உட்கார்ந்துகிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த குருவும் சுக்கிரனும் அவனுக்குலாம் உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இப்போ நான் சொன்ன அந்த மூன்று கிரகங்களும் வந்துட்டு தனித்தனித்துவமா பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம். அவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா ஒருத்தருடைய வாழ்க்கையை வளர்ச்சிக்கும் கொண்டு போக முடியும், வீழ்ச்சிக்கும் கொண்டு போக முடியும். அது சனீஸ்வர பகவான் நினைச்சாருனாக்கா அவர் கொடுக்கறதையும் தடுக்க முடியாது, கெடுக்கிறதையும் தடுக்க முடியாது. அதே மாதிரிதான் சுக்கிர பகவான் நல்லா உயர்வான வாழ்க்கைக்கு, ஏகபோக வாழ்க்கைக்கு, சுகபோக வாழ்க்கைக்கு இவர் தான் காரணகர்த்தா. அதுவே சூரிய பகவான் உங்க வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதும் இருண்ட வாழ்க்கைக்கு தள்ளுறதுமே இவரால முடியும் தனிப்பட்ட வகையில. சோ இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால கடகத்திற்கு அமோகமான வாழ்க்கை நிலை உருவாக போகுது. அது என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாமா? மொதல் விஷயம், இந்த சக்தி வாய்ந்த யோகத்தினால கடகராசிக்காரர்களே உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. வேலையே இல்லம்மா, நல்லா வேலை தேடிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா அப்படின்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எங்களுக்கு வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பதவி உயர்வும் கிடைக்கல, சம்பள உயர்வும் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்படுறோமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்களோ பெண்களோங்க, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் வாய்ப்புகள் இனி அமையும். அது மாதிரி வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்க கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பா ஒரு சிலர் வந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. அது மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இன்னும் சொல்லணும்னா எதிர்பாராத நேரத்துல, எதிர்பார்க்காத நேரங்க, குறிப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க, பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நாம எதிர்பார்த்தே நமக்கு பணம் வராதே அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் இனி நடக்க போகுது. அது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. வணிகத்திலயுமே நல்ல லாபம் கிடைக்கும். சொல்லப்போனா அடுத்த கட்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை போக போகுது. குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது.
கடகத்திற்கு இன்னைக்கு வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்களா தான் நடக்க போகுது. உங்களோட ஆசையில ஒன்பதாவது வீட்டுல தாங்க இந்த யோகம் உருவாகி இருக்கு. இதனால தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, தொழில் வாழ்க்கையும் சரி, மகிழ்ச்சி அதிகமா கிடைக்க போகுது. இது போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் பச்சை எங்களை கையெழுத்து போடுவீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். அது அடிமட்ட வேலையா இருந்தாலும் சரிங்க, கால் காசுல கவர்மெண்ட் காசு கட்டாயம் கடகராசிக்கு உண்டு. அதோட அனைத்து பணிகளுமே உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். வாழ்க்கையே உங்களுக்கு அமோகமா மாறப்போகுது. என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நடக்க போகுது. வேலையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, வெற்றி உங்களை தொடர்வதனால மத்தவங்கெல்லாம் உங்ககிட்ட கை கட்டி நிப்பாங்க, உதவி கேட்டுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சாதகமான மாற்றங்களின் காரணமா உங்களுக்கு வெற்றிகள் குவிய போகுது. வேலையில பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரியே புதிய வேலை வாய்ப்பும் கிடைக்கும். பெரிய முன்னேற்றத்துக்கான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். குறிப்பா நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு உண்டு. தனிப்பட்ட மற்றும் வணிக நோக்கங்களுக்காக நீங்க ஒரு நீண்ட தூர பயணம் போயிட்டு வருவீங்க. சொல்லப்போனா இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்காரங்களே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பு கரெக்டா பயன்படுத்திங்க, நேரத்தை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றி கொள்ள முடியும். சொத்து சேர்க்கை இருக்கு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கு, குடும்ப சூழல் இணக்கமா இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்காம ஒதுக்கி வச்சவங்க எல்லாம் இப்ப புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஆறுதல் தேடியும் உதவிகள் தேடியும் வருவாங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கம் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய உணர்வுகள் அப்படிங்கிறது பலப்பட போகுது. சமூகத்துல உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் விளைவா மரியாதைக்கு மற்றும் அங்கீகாரத்துக்கு உரியவர்களாக கடகராசிக்காரர்கள் வலம் வர போறீங்க. மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகுதுங்க. சொல்ல போனா இந்த சக்தி வாய்ந்த கிரகநிலை தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்துது. வாழ்க்கையில் உள்ள தடைகளை எல்லாத்தையுமே தாண்டி வர வைக்குது. வியாபாரிகளுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்குது. இது கூட்டு வியாபாரத்துல ஈடுபட்டுறீங்க அப்படின்னாக்கா பெரிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. இதே சொந்தமா தொழில் செய்யறீங்க, இல்ல ஒரு இடத்துல வந்துட்டு வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குமே முன்னேற்றம் உண்டுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. திருமணம் ஆகாதவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான வரன் உங்களை தேடி வரும். இந்த சாதகமான கட்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் தரப்போகுதுங்க.
நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற போகிறதுனால எதிர்ப்புகளும் விலகி போகும். பயணங்களின் மூலம் நன்மைகள் உண்டு. செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். காரிய தடைகள் விலகுது, பணவரத்து அதிகமாகுது. புத்தி சாதுரியத்தினால ஆன்மீகத்தில் நாட்டம் கூடும். குடும்பத்திலையும் சந்தோஷமான சூழ்நிலை இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையான பேச்சுக்களால வெற்றி பெற போறீங்க. அது பெண்கள்லாம் பார்த்தோம்னா உங்களுடைய புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பணம் உங்களை வந்து சேரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் குறையுது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில நாட்டம் அதிகமாகும். ஆர்வத்தோட பாடங்களை படிப்பீங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே இந்த திரிகிரக யோகத்தினால கடகராசிக்கு ஏகபோக வாழ்க்கை உருவாகிருச்சு. இது தாண்டி இன்னும் சிறப்பா தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். மத்தவங்களுக்கு வழியே போய் உதவி செய்வீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி கிடைக்கும். நண்பர்கள்கிட்ட உதவி கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்காலத்தை அழகா திட்டம் தீட்டிக்க போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அது முன்னேற்றமும் ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததான் பூசம் நட்சத்திரம். வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பான வெற்றி தொடரும். அடுத்து உத்தியோக பணிகள் இருக்குங்க. மேல அதிகாரிங்க கிட்ட அன்பும் ஆதரவும் உண்டு. சொல்லப்போனா அவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அதே மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்க, பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கெல்லாம் நினைத்த காரியங்கள் கைகூடும், நிதி ஆதாயம் உண்டுங்க. அடுத்து ஆயில நட்சத்திரம். பிரச்சனைகள் இல்லாத பிரகாசமான வாழ்க்கை உண்டு. குடும்பத்தாருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்குதுங்க. கணவன் மனைவி உறவெல்லாம் மனக்கசப்புகள் மாறி அந்யோன்யம் அதிகமாக போகுது. வேலை பளு குறையுதுங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. திடீர் திடீர்னு கோவம் வரும். ஸோ அந்த கோவத்தை மட்டும் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களுடைய திறமையை கண்டு மத்தவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். எல்லா செயல்பாடுகளுமே நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்துக்கு வழி உண்டு. மேல் இடத்துலயுமே உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். அடுத்ததுதான் ஆயில நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் நீங்குது, தைரியம் உண்டாகுது. தடைப்பட்ட காரியங்களை கூட இப்ப வந்து நல்ல விதத்துல செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. உங்களுடைய மனசு வந்து மகிழ்ச்சியில ததும்பக்கூடிய அளவுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே கைகூடி வரப்போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பரிகாரம், திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்குவதனால, குறிப்பா அம்மனுக்கு மல்லிகை மலர் சாற்றி வழிபாடு செய்வதனால மனம் போல் வாழ்க்கை இருக்கும். சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். உங்களை பொறுத்தவரைக்கும் இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, ஆதி பராசக்தி அன்னையை ஒரு முறை போயிட்டு தரிசித்துட்டு வந்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் சட்டுன்னு முடியும். நல்ல பலன்கள் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள். இந்த திரிகிரக யோகத்தினால கடகத்துடைய வாழ்க்கையே ஒட்டு மொத்தமா உயர்வுக்கு போகுது. பொருளாதார ரீதியா, செயல்பாடுகள் ரீதியா, மதிப்பு மரியாதை ரீதியா கடகம் அப்படின்னாவே பெரிய உயர்வை பார்க்க போறீங்க. அதாவது எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. வாழ்த்துக்கள். வெற்றி தொடரட்டும். கடகத்துடைய கஷ்டங்கள் மறையட்டும்.